நொறுங்கிற ஒரே இதில். இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் அப்பள vathalrecipe தான் பார்க்க போகிறோம். இது வந்து வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும் சாப்பாட்டுக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா சவ்வரிசி உருளைக்கிழங்கு ரெண்டும் சேர்த்து தான் ஒரு அப்பளம் செய்ய போகிறோம். அவ்வளோ நல்லா இருக்குங்க. நல்லா பொரிஞ்சு மொறு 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 மொறுன்னு இருக்கும். இது வந்து ஈஸியாக ஒரு நாளைக்கு நீங்கள் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா இது வருஷம் ஆனாலும் அப்படியே வச்சுக்கிட்டு நம்ம வறுத்து சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். வாங்க இன்னைக்கு உருளைக்கிழங்கு அப்பளம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்தி வைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதால் ஒரு கப்பு சவ்வரிசி, அதாவது மாவு சவ்வரிசி எடுத்துக்கோங்க, லைலான் சவ்வரிசி வேண்டாம். ஊற வச்சிடணும். நைட்டே நான் வந்து ஊற வைக்கிறேன், அப்போ தான் காலையிலைக்கு நல்லாயிருக்கும். ஒரு கழுவு கழுவிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. இப்போ இதில் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க, அவ்வளோதான். ஊறட்டும், அப்புறம் நான் காலையில் காட்டுறேன். இப்போ நம்ம நைட்டே சவ்வரிசி ஊற வச்சோம் பாருங்கள். இப்போ இப்படி அமுத்தி பார்த்தீங்கன்னா பாருங்கள், நல்லா இந்த மாதிரி இப்படி வரணும். இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு கப்பு சேர்த்தோம். இதுக்கு எவ்வளோ தண்ணி சேர்க்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். இந்த கப்பால் ஒரு கப்பு சவ்வரிசி எடுத்துக்கிட்டேன். ஒன்று ரெண்டு, இதால் எட்டு கப்பு தண்ணி சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஊற வச்ச சவ்வரிசிலையும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இப்போ எல்லாத்தையுமே அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு நல்லா வேக விட போகிறோம். இப்போ இது நல்லா வேகட்டும், நான் காட்டுறேன். அப்புறம் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டுக்கோங்க, ஏன்னா அடியில் போய் உட்காரும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா கொதிச்சு வேகுது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வேகட்டும். ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவிட்டு வச்சுருக்கிறேன். இந்த காய் சரவுறதில் வச்சு நல்லா இந்த மாதிரி சரவிக்கணும். நல்லா இந்த மாதிரி சீவி எடுத்துக்கணும். இப்போ இதை தண்ணிக்குள்ளே போட்டு அலசி எடுத்துக்கணும். தண்ணிக்குள்ளே போட்டு நல்லா ஒரு அலசு அலசிடுங்க.
நல்லா அலசிட்டு எடுத்து புழிஞ்சிட்டு ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா புழிஞ்சு எடுத்துட்டோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம போட்டோம் ஜவ்வரிசி பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். ஓகேங்களா? அடுப்பை குறைச்சி வச்சுருக்குது, ஆப் ஆகலை. இப்போ இதில் கொஞ்சமாக நுணுக்குனா வெறும் மிளகா மட்டும் சில்லி பிளேஸ் போட்டுக்கோங்க, காரத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக சீரகம், இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. தூவிட்டு கிளறி விட்டுருங்க. இப்போ கிளறி விட்டுட்டு நம்ம சிரவி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு இதையும் இதில் போட்டுக்கோங்க. இதில் போட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், உருளைக்கிழங்கு போட்டு ரொம்ப கொதிக்கணும் வேகணும் அப்படிங்கிறதுல லைட்டாக ஒரு ஒரு நிமிஷம் இருந்தாலே போதும். பாருங்கள், லைட்டாக தான் அடுப்பு குறைச்சி வச்சுருக்கிறேன். இந்த அளவுக்கு கொதிக்குது போதும். இப்போ இதை வந்து அடுப்பை நான் ஆஃப் பண்ணிடுறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் இந்த சூட்டில் இருக்க இருக்க அந்த இது வெந்துடும், இந்த உருளைக்கிழங்கு வெந்துடும். நல்லா இது வந்து ஆறணும். இப்போ ஆறட்டும், அப்படியே இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு சீட்டு, பிளாஸ்டிக் சீட்டு விரிச்சுக்கோங்க. விரிச்சுட்டு இப்போ நம்ம வச்சுருக்கிற இதை கொஞ்சம் ஆறிடணும். ஏன்னா ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக் கவரில் ஒட்டிக்கும். அதனால் ஆற ஒட்டி எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி போட்டுருங்க. ரொம்ப ஆறிடவும் கூடாது. ரொம்ப ஆறிடுச்சுனாலும் உங்களுக்கு எடுத்து வைக்க முடியாது. கொஞ்சமாக அரை அரை கரண்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே ஊற்றி வச்சாச்சு. அப்படியே ஒரு நாள் காயட்டும், நான் அப்புறம் காய விட்டு காட்டுறேன். பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு ஒரே நாளையில். இப்போ இப்படி எடுத்தாலே வந்துடும். பாருங்க, இந்த மாதிரி எடுத்தால் வந்துடும். லைட்டாக ஈரப்பதத்தில் எடுத்துக்கணும். நல்லா காஞ்சிருச்சுன்னா எடுக்க முடியாது. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். நேற்று இதில் வந்து எல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துட்டு காய வச்சாச்சு. இந்த அளவு காஞ்ச போதும். இப்போ இதை வந்து பொரிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சிருச்சு. நம்ம அப்பளத்தை போட்டு பொரிச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், நம்ம அப்பளம் எல்லாத்தையும் வறுத்து எடுத்தாச்சு. சூப்பராக வந்திருக்குது. பார்க்குறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். பாருங்களேன், நான் எடுத்து காட்டுறேன். நல்லா மொறு மொறுன்னு உடைச்சா அப்படியே உடஞ்சிருந்தா இப்படி நொறுங்கிற ஒரே இதில் தவிடு தவிடு ஆயிரும். இப்போ ஈஸியாக ஒரு அப்பளம் ஒரே நாளையிலே எனக்கு ரெடி ஆயிடுச்சு. நேற்று காலையிலே போட்டிருந்தோன்னா எனக்கு காஞ்சிருக்கும். நான் மத்தியானமாக தான் போட்டேன். அதனால காலையில் மறுபடியும் காய வச்சு அப்போவே காஞ்சிருச்சு, எடுத்து வறுத்துட்டு சூப்பரான வத்தலாம் அருமையாக இருக்கும் இந்த வத்தல். கண்டிப்பாக நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழவும்
வாழம்பு வாழம்பு சொல்கிறேன்.
ஆழவும் வாழவும்.
பவுடு பாடா.